நானும் இறுமாப்புடன் சொல்கின்றேன், நிச்சயம் இருநூறு தொகுதிகளில் வெல்வோம். விஜய்க்கு எம்பி கனிமொழி பதிலடி. வாங்க என்ன சொல்லிருக்காங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தகவலுக்குள்ள போகலாம். சென்னை நந்தனம் பகுதியில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்ற நிலையில் விஜய் கலந்து கொண்டுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய விஜய் அவர் என்ன சொல்லிருக்காங்க பார்த்தீங்கன்னா, என்னை ஒரு ஒருத்தரும் அவங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருப்பேன். எப்போதும் அப்படிதான் இருக்கும். மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத மக்கள் அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் கூறாத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை. நீங்கள் உங்களோட சுயநலத்துக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என கூறியுள்ளார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக கனிமொழி எம்பி கூறியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தல் வெற்றி உங்கள் கரங்களில் இருக்கிறது. அந்த எண்ணத்துடன் பணியாற்றினால் வெற்றி நிச்சயம். அண்ணன் தளபதி சொல்வது போல இருநூறு தொகுதிகளிலும் நிச்சயமாக வெற்றி நிச்சயம். நானும் இரு மாப்புடன் சொல்கின்றேன், வெற்றி நிச்சயம் என கூறியுள்ளார்.
இந்த தேர்தல் வெற்றி உங்கள் கரங்களிலே இருக்கிறது என்ற அந்த ஒரு கடப்பாடோடு பணியாற்றினால் வெற்றி நிச்சயம். அண்ணன் தளபதி சொல்லுவது போல இருநூறு தொகுதிகளிலும் நிச்சயமாக நானும் சொல்கிறேன், இருமாப்போடு சொல்கிறேன், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.